நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மதுரையை சேர்ந்த ராதா. கடந்த வருடம் எனக்கு டைபாய்டு காய்ச்சல் ஏற்பட்டது. மேலும் நான் கடுமையான உடல் வலியால் அவதிப்பட்டேன். நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஐந்து நாட்களுக்கு எனக்கு நாள ஊசியேற்றம் வழியாக மருந்து வழங்கப்பட்டது. நான் விரைவில் குணமடைய அம்மா பகவானிடம் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். குணமடையும் காலம் மிகவும் விரைவாக இருந்தது. சுமார் பத்து நாட்களில் தெய்வீக அருளால் நான் என் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பினேன். சுமார் மூன்று மாதங்களில் எனக்கு டெங்கு காய்ச்சல் ஏற்பட்டது. கடுமையான காய்ச்சல் மற்றும் தொற்றுகள் மீண்டும் மீண்டும் வருவதைக் கண்டு மருத்துவர்கள் கவலைப்பட்டு நான் முழுமையான படுக்கை ஓய்வு எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினர். என்னை குணப்படுத்தவும் நல்ல ஆரோக்கியத்தை எனக்கு வழங்கவும் அம்மா பகவானிடம் நான் முழுமையாக சரணடைந்தேன். அவர்களின் குணமாக்கும் அருளால் தான் ஒரு வாரத்திற்கு பிறகு நான் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு ஒரு மாதம் முழுமையான ஓய்வெடுத்தேன். பலவீனப்படுத்தும் டெங்குவின் பின்விளைவுகளில் இருந்து நான் விரைவாக மீண்டேன். எனது உடல்நல பிரச்சனைகள் தொடர்ந்தன. மூன்று மாதங்களில் எனக்கு மீண்டும் டைபாய்டு காய்ச்சல் ஏற்பட்டது. இந்த முறை மருத்துவர்கள் மிகவும் பதட்டமடைந்து மூத்த மருத்துவர்களை அணுகுமாறு கேட்டுக்கொண்டனர். நான் முற்றிலும் உதவியற்றவளாக உச்ச மருத்துவர்களான அம்மா பகவானிடம் சரணடைந்தேன். வைத்தீஸ்வர அம்மா பகவானால் நான் மீண்டும் காப்பாற்றப்பட்டேன். இப்போது முற்றிலும் ஆரோக்கியமாகவும் நலமாகவும் இருக்கிறேன். புதிய வாழ்க்கையை எனக்கு அருளியதற்காகவும் தொடர்ச்சியான மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து என்னை பாதுகாத்ததற்காகவும் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு எல்லையற்ற நன்றிகள்.